ஹாய், நம்ம வெங்காயம் நட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னா இப்போ ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் கரெக்டாக சொல்ல தெரியாது எவ்வளோ நாள் இருக்குங்கிறதெல்லாம். ஒரு மாதம் இருக்கலாம் நடவு போட்டு. ஆனால் பயிர் ஓரளவு எதிர்பார்த்ததை விடவே நல்லாவே வந்திருக்கு பயிர். ஏன்னா மழை பெஞ்சிச்சுல்ல, நட்டதுலேருந்தே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்பப்போ. அதனால் ஓரளவு பயிர் நல்லாவே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பயிர் சூப்பராக இருக்குது. அந்த நுனி பழுப்பு மட்டும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் அப்படியே மாறி இப்போ மழை பெஞ்சிச்சல்ல அதுவுமே மாறிடும். அப்படி இல்லைன்னா அதுக்கு கொஞ்சம் மருந்து நம்ம அடித்தோம்னா அது சரியாக வந்துடும். கரெக்டாக உரம். ஆனால் வந்து இந்த மாதிரி நிறையா சிம்பிள் இந்த இதில் பாருங்கள். இந்த அப்படியே இருங்க ஒரு நிமிஷம், பேக் கேமராவை திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். எங்கே பேக் கேமரா திருப்ப முடியலையே. பேக் கேமரா எங்கிட்டு இருக்குது? பேக் கேமராவை காணாமப்பா. சரி விடுங்க, காம் பேக் கேமராவை காணோம், இப்படியே காமிக்கிறேன் பாருங்க. இதில் பாருங்கள், இத்தனை சிம்பிள் வரக்கூடாது. இது வந்துச்சுன்னா நமக்கு வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வைக்கும். இவ்வளவு சிம்பிள் இருக்கக்கூடாது. இந்தா இங்கே ஒன்று பார்த்தப்பா, இது மாதிரி ஓ ரெண்டே இது இருக்கணும். ரெண்டு இருந்தால் தான் நமக்கு காய் வந்து பெருவட்டாக வைக்கும். அப்படி இல்லையா இருந்தா இது மாதிரி ஒன்று இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு காய் வந்து நல்லா வைக்கும். இது மாதிரி ரொம்ப சிம்பிள் வந்துச்சுன்னா நமக்கு வந்து காய் வந்து ஒரு பத்து பல் பதினஞ்சு பல் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். நமக்கு காய் வந்து ரொம்ப சிறுசாக வரும். இதில் பேக் கேமரா எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலை, காணும் பேக் கேமரா. அதுக்காகத்தான் நான் அப்படி காமிச்சேன். என்ன வீடியோ தெரியுமாங்கிறது தெரியலை. வெங்காயம் வந்து விவசாயம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நட்டையுமே களைக்கொல்லி ஓட்டிடுவோம். அப்புறம் அடுத்து உரம் மருந்து மட்டும் அடிச்சிட்டோம்னு வச்சுக்க போதும். இந்த இதெல்லாம் களையே வரலை. களைக்கொல்லி ஓட்டினாவே களைகள் வராது. அப்படியே மிஞ்சி போனால் நம்ம இதில் வேறு தக்காளி நாற்று ஏதாவது நடலோம்னா களை ஒரு களை தொலைவுற மாதிரி இருக்கும். ஒரு களை மட்டும்தான் தொலைவு. அதுவுமே நம்ம எதுவும் நடலைன்னா உள்ளே ஊடு பயிராக எதுவும் நடலைன்னா எதுவுமே தொலைவ தேவையில்ல, ஈஸியான வெள்ளாமையாக போயிடும். அதனால தான் அதிகமாக நாங்கள் வந்து இந்த தக்காளி, கத்திரி, மிளகாய், வெங்காயம் தான் அதிகமாக பயிரிடுவோம். இன்னும் என்ன மினிமம் ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பது எழுபத்தஞ்சு நாள்லேருந்து வெங்காயம் நம்ம அறுவடைக்கு வந்துடும். எழுபத்தஞ்சி எண்பது மிஞ்சி போனால் எண்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வெங்காயத்தை பிடுங்கிடலாம். அடுத்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். விலை விற்றுச்சுன்னா நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லையா சரி விலை விற்றா போட்டு விட்டுறலாம். விலை விற்கலைன்னா நம்ம பட்டறையில் வச்சுட்டு எப்போ வேணாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாம் வெங்காயத்தை. மற்ற தக்காளியெல்லாம் அது மாதிரி வைக்க முடியாதுல்ல. அதுக்காகத்தான் நான் வெங்காயம் அதிகமாக பயிரிடுவோம். அது ஈஸியான வெள்ளாமை. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.